Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை பார்ப்பவர்களுக்கு பயமும் திகிலையும் உண்டாக்குவார் கர்த்தர். ஆதார வசனம் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். அருமையான விசுவாச மக்களே, இயேசுவுடைய பனிரெண்டு சீஷருடைய நிலையை மக்கள் அறிவார்கள். வேதபாரகர்களும் பரிசேயர்களுக்கும் மூப்பர்களுக்கும் ஆரம்பத்தில் இவர்கள் யாரென்றே தெரியாது. எந்த பிரபலமும் இவரிடத்தில் இல்லை. சாதாரண மீன்பிடி தொழில் செய்பவர்கள். இவர்களை யார் அறிவார்கள்? இவர்களிடம் தினமும் மீன் வாங்குபவர்கள், பின் உடன் மீனவர்கள், பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள், இவர்களுக்கு மட்டும்தான் இவர்களை தெரியும். இவர்களை பற்றி ஃபேமஸாக பேச பெரிய படிப்பறிவோ அந்தஸ்தோ ஏதும் இல்லை. ஆயக்காரர்கள் இவர்களில் சிலர். அக்காலத்தில் ஆயக்காரர்கள் யாரையும் பிடிக்காது, ஒதுங்கி கொள்வார். ஏனென்றால் மிரட்டி வசூல் வசூல் வரி வசூல் செய்வார்கள், அதிகம் வரி போடுவது. ஆகையால் இவர்களை கண்டாலே ஒதுங்கி போய்விடுவார்கள். இவர்களை பாவிகளோடு தான் இணைத்து பேசுவார்கள். ஆனால் பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்திற்கு பிறகு இவருடைய பேச்சும் பிரசங்கமும் அபாரமாயிருந்தது. மனிதர்களை பற்றி இவர்களுக்கு கவலையே இல்லை. வெகு தைரியமாக பேசினார்கள். என்ன நடந்தது? அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணு நான்கு வசனங்களில் தான் இதை நாம் பார்க்க முடியும். இந்த மகிமையான மாற்றத்தை பார்க்க முடியும். உன்னதத்தின் பெலனால் நிரப்பப்பட்டார்கள், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். இதற்குத்தான் இயேசு பரம் ஏறுவதற்கு முன் காத்திருக்க சொன்னார். காத்திருந்தவர் யாவரும் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இவர்களுக்கு ஒரே ஒரு பாஷை மட்டும்தான் முன்பு தெரியும், யூத பாஷை, எபிரேய பாஷை. இப்பொழுது பற்பல பாஷைகள் தேவனுடைய மகத்துவத்தை பேசுகிறார்கள். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். எல்லாரும் பிரமித்து பார்க்கிறார். யார் இந்த எல்லார்கள்? வானத்தில் கீழிருக்கிற சகல தேசத்திலிருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அன்று எருசலேமில் வாசம் பண்ணினார்கள், அதாவது வந்திருந்தார்கள். இந்த அதிசயத்தை கண்டார்கள். அவரவர்கள் எந்தெந்த நாட்டிலிருந்து வந்தார்களோ அந்த பாஷையை இவர்கள் பேசுகிறார்கள். அந்த பாஷையிலே தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவருடைய ஜென்ம பாஷையில் இவர்களை பேச கேட்கிறோம், இது எப்படி என்று கலக்கமடைந்தார்கள். எந்த தேசம் என்பதை அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். எல்லாரும் பிரமித்து சந்தேகப்பட்டு இது என்னமோ முடியுமோ என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
பவுல் பிரசங்கித்தார் என்றால் ஆச்சரியப்படுவதற்கு பெரிதொன்றும் இல்லை. இவர் கமாலியேலின் பாதத்தில் அமர்ந்து நியாயப்பிரமாணம் முழுவதை கற்று தேர்ந்தவர். ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் படித்து பட்டம் வாங்கினது போல. ஆனால் பேதுரு யோவான் மீன், வலை, கடல், படகு இதை தவிர ஒன்று தெரியாது. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனத்து வரை வாசித்து பாருங்கள். பேதுரு எடுத்து வேதத்தின், அதாவது தோரா, அந்த காலத்து தோரா என்பது ஐந்து புத்தகங்கள் அடங்கியது, பல பகுதிகளை சுட்டிக்காட்டி தீர்க்க தரிசிகளை வாய்மொழியை மேற்கோள் காட்டி தாவீதின் சங்கீதத்திலிருந்து மேசியாவின் வருகையை சுட்டிக்காட்டி பிரசங்கம் செய்கிறார் பேதுரு. இது ஒரு மீனவரின் வாய்ச்சொல் அல்ல என்பதை யாவரும் பிரத்யட்சமாக தெரிந்தது கண்டார்கள். அன்றே மூவாயிரம் ஐயாயிரம் என்று ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களில் பிறவி சப்பானியை இயேசுவின் நாமத்தில் எழும்பு என்றார்கள் பேதுரு யோவானும். அவன் எழும்ப எழுந்தான், குதித்தான், நடந்தான், தேவாலயத்துக்குள் ஓடினான். இதை பார்த்த யாவருக்கும் இப்போது பயம் உண்டாயிற்று. மக்களே, நீங்களும் நானும் பேதமை உடையவர்களாக இருக்கலாம். படிப்பு, குடும்ப அந்தஸ்து, பணபலம், ஆள்பலம் ஏதும் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்குள் இருக்கும் ஆவியானவர் நம்மை பலப்படுத்தார். நம்ம ஞானம் ஒன்று இல்லைங்க, அவர் ஞானம் கொடுக்கிறார், தைரியம் தருகிறார், ஞானம் தருகிறார். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதை கொடுக்கிறார். நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன் நம்மை பார்த்தவர்கள், பழகினவர்கள், இப்போது நம்மை அவர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம் கட்டாயம் வரும், வர வேண்டும். அப்படி நாம் மாறிக்கொண்டே வருகிறோம். எதை குறித்து நமக்கு கவலை இல்லை. மனிதர்களை மதிப்போம், அவர்களை பிளாட்டர் பண்ண மாட்டோம். எப்பேற்பட்ட வசதி, பொலிட்டிக்கல் அந்தஸ்து, பெரிய வட்டாரம் சின்ன வட்டாரம் எதுவாக இருந்தாலும் எதை குறித்து நமக்கு கவலை இல்லை. அந்த தைரியம் நமக்குள் இருக்க ஆவியானவர் கொடுத்தது. மனிதர்களை மகிமைப்படுத்த வேண்டாம் என்று. அவர்கள் நாம் ஒரு ஆத்மாவாகத்தான் நாம் பார்க்கிறோம். இவர்களிடம் ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக அவர்களை நாம் சரி கட்டுவது இல்லை. நம் தலையை உயர்த்துகிறவர் கர்த்தர். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கிய நாமத்தில் உள்ளது என்பதை நாம் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். இதை நம்மை நிமிர வைக்கிறது. மனிதர்கள் யாவரும் இவர் யாராக இருந்தாலும் மதிப்பு கொடுப்போம், அன்பாக பேசுவோம். இந்த பேச்சு இவரிடமிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் என்பது அல்ல. நான் ஒரு இயேசுவின் விசுவாசி, மனிதரிடம் அன்பு காட்ட வேண்டும் என்பது என் தகப்பனுடைய கட்டளை. ஆகையால் மரியாதை கொடுக்கிறோம், பணிவாக பேசுகிறோம், அவ்வளவுதான். காலேஜ் அட்மிஷன், திருமண ஏற்பாடு, பெண் பெண் மாப்பிள்ளை பார்ப்பது, எந்த காரியமானாலும் மற்றவர்கள் டென்ஷன் ஆவார்கள், நாம் ஆக மாட்டோம், ஆகக்கூடாது. அப்பொழுது தெரிந்து கொள்வார்கள் கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்று. எப்படி இவர்களுக்கு இந்த தைரியம் வந்தது? அவர் இருக்கிறார், நான் பார்த்து கொள்கிறேன், நான் உனக்காக செய்கிறேன் என்றல்லவா சொல்லுகிறார். சொல்வது மட்டுமல்ல, செய்து முடிக்கிறாரே.
கர்த்தரோடு நாங்கள் இருக்கிறோம், அவர் எங்களோடு இருக்கிறார் என்பதை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தேவ கிருபையையே சார்ந்திருக்கிறோம் என்பது நம்முடைய வாழ்வு அறிவிக்க வேண்டும். நம்முடைய பேச்சு சிந்தனை அறிவிக்க வேண்டும். நம்முடைய பேச்சு காரியங்கள் அணுகுமுறை காத்திருத்த தெளிவான விசுவாசமான அறிக்கை நமக்கு நடக்கும் அற்புதம் அதிசயங்களை இவர்களை பார்ப்பவர்கள் சொல்வார்கள், இவர்கள் இயேசுவின் பிள்ளைகள், பக்திமான்கள், நீதிமான்கள் என்று, இயேசு இவர்களோடு இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்ல வேண்டும், சொல்லுவார்கள். அன்று இயேசுவை பார்த்தவை தச்சன் அல்லவா, மரியாளுடைய பிள்ளை அல்லவா, இவனுடைய தகப்பன் யோசேப்பு தானே, இவன் படிப்பறிவு கல்லாதவன் ஆயிற்று, எங்கே இருந்து வந்தது இவனுக்கு இத்தனை ஞானம், வேத எழுத்துக்களை இப்படி பிரமாதமாக எடுத்து பகுத்து பேசுகிறானே என்றார்கள் இயேசுவை பார்த்து. இயேசு சொன்னார், நான் சுயமாய் எதையும் பேசவில்லை, செய்யவும் இல்லை. பிதா என்ன சொல்கிறாரோ அதையே சொல்கிறேன். பிதா செய்வதை காண்கிறதை நான் செய்கிறேன் என்றார். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், என்னை காண்கிறவர்கள் பிதாவை காண்கிறார்கள் என்றார். ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆனால் அதே சமயத்தில் பயந்தார்கள். உள்ளூர பயம், ஆச்சரியப்பட்டார்கள். அவரது பேச்சும் செய்கையை பார்த்து பயந்தார்கள். அபிஷேகம் பெற்ற மக்களே, உங்களையும் அப்படியே பார்த்து பயப்படுவார்கள். வெளியே சொல்ல மாட்டார்கள், ஆனால் அவர்கள் அறியாமல் ஒரு பயம் அவர்களை பிடித்து கொள்ளும். ஆம், நீங்களும் நானும் எப்போதும் எல்லாவற்றாலும் நமக்குள்ளே இருக்கும் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்தால் போதும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தை ஒன்றிலிருந்து பதினாலு வரை வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். நான் சுருக்கத்தை சொல்லுகிறேன். ஒபதியா என்பது அரமனை விசாரிப்பைக்காரன், அதாவது ஆகாபு ராஜாவுடைய அரமனையில் இருப்பவன். ஆகாபு ராஜாவுக்கு தெரியும், இந்த மழை வராமல் போனது இந்த எலியாவினால் தான். எலியா எங்கிருந்தாலும் அவனை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளை கொடுத்திருந்தான். எல்லாருக்கும் தெரியும், எலியாவை கண்டா ஆகாபு ராஜாட்டு கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று. இப்பொழுது கர்த்தர் எலியாவிட்ட சொல்லுகிறார், நீ ஆகாபு ராஜா போய் காண்பி என்று. ஒபதியாவை சந்திக்கிறான் எலியா. நீ போய் சொல்லு, நான் இங்கே இருக்கிறேன் என்று. ஒபதியா பயப்பட்டார். ஐயோ, நான் போய் சொல்லி அவர் வந்து பார்க்கும்போது ஆண்டவர் உங்களை எங்கேயாவது எடுத்துகிட்டு போய்பட்டார், என்னை கொன்று விடுவானே என்று பயந்தான் ஒபதியா. ஒபதியா ஆகாபு ராஜாவுக்கு பயந்தான், அதை காட்டிலும் எலியாவுக்கு பயந்தான், தேவ மனிதனுக்கு பயந்தான். கொன்று விடுவானோ என்று ஆகாபுக்கு பயந்தான். ஆனால் தேவ மனிதனுக்கு அதை விட பய அவனுக்கு பயந்தான் இந்த ஒபதியா. ஏன் என்பதை நான் சொல்லிவிட்டேன். எலியாவுக்கு ஏரோதிற்கு மக்கள் பயந்தார்கள். ஆனால் ஏரோது யோவான் ஸ்நானகனுக்கு, தேவ மனிதனுக்கு பயந்தான். தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஒரு இடத்திற்கு போய் மக்கள் கூட்டத்தின் நடுவில் இருக்கும்போது உறுதியாக சொல்லுகிறேன், பிசாசுகள் அந்த இடத்தில் நிற்க முடியாது. பொல்லாத சிந்தனை உடையவர்கள் பொல்லாப்பு செய்வர்கள் நம்மை கண்டது நழுவி விடுவார்கள்.
பயம் அவங்களை ஆட்கொள்ளும். மனிதன் நம்மளை உயர்த்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை எத்தனையோ பெரிய பெரிய அந்தஸ்தும் அதிகாரம் உடையவர்கள் கூடியிருந்தார்கள் கூடியிருந்தாலும் அங்கே கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்து தான் மகிமைப்படுவார். தேவ பலன், தேவ ஆவியை உடைய நீங்கள் சாதாரண மனுஷன் அல்ல, தேவ மனுஷன். உங்களுடைய அந்தஸ்து பலன் பரத்திலிருந்து வருகிறது. அழைத்தவரே உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை கனப்படுத்துவார். எப்படி? யாருங்க இவங்க, மக்கள் இவரை எல்லாரும் கனப்படுத்துகிறாங்களே, பேசுகிறாங்களே என்று எட்டி பார்ப்பார்கள். இதுவரை சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், இனி அப்படி இல்லை. நமக்குள் வாசம் பெறுகிற தேவ ஆவியானவர் நம்மை இதையெல்லாம் செய்ய வைக்கிறார். யாருக்கும் கிடைக்காத சலுகை உங்களுக்கு கிடைக்கும். எப்படிங்க அந்த இடத்தில் உங்கள் பிள்ளைக்கு சீட்டு கிடைத்தது என்று கேட்பார்கள். ஆச்சரியமாக, அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு அசைவையும் உன்னிப்பாக பார்ப்பார்கள். இரண்டில் ஒன்று பார்த்துறேன் என்று சவால் விட்டு கொண்டு உங்களிடம் வருகிறவன், சீறி கொண்டு வருகிறவன் கூட உங்களை பார்த்து அடங்கி போய்விடுவான், நழுவி கொண்டு ஓடிவிடுவான். இதை நான் கண்ணார கண்டிருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை வெளிப்படுத்தாமல் இயேசுவை வெளிப்படுத்துங்கள், அவருடைய அன்பை வெளிப்படுத்துங்கள், அவருடைய கிருபையை வெளிப்படுத்துங்கள். நான் கிருபையை சார்ந்தவன் என்று சொல்லாமல் சொல்லுங்கள். அவரது அன்பை, மன்னிக்கும் தன்மை, பொறுமை, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை, பிறரை குற்றப்படுத்தாமல் இருப்பது, இன்னும் இன்னும் அத்தனையை காட்டுங்கள், வெளிப்படுத்துங்கள். அந்த உள்ளே இருக்க காணாத அன்பை, கிருபையை காண்கிறதாக நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அப்பாவை உங்களை சுற்றி ஒரு அக்கினி வேலி போட்டிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களை மறைத்து அவரை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் சிறுக வேண்டும், அவர் பெருக வேண்டும். உங்கள் கொம்பை நீங்கள் உயர்த்தி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவரது தயவினாலும் கிருபையினாலும் உங்கள் கொம்பு உயரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, மதிப்பும் உயர்வும் கனமும் சகாயமும் எனக்கு கிடைப்பது நான் ஏதோ செய்வதால் அல்ல, வெளிப்படுத்துவதால் அல்ல, நீர் என்னோடு இருக்கிறீர், என் மூலமாக நீர் வெளிப்படுகிறீர் என்பதற்காகத்தான். அடியான் எப்போது எந்த சூழ்நிலையிலும் உம்மை உயர்த்தி பிடிக்க அந்த மாறாத கிருபையை தாரும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார், அவரை மட்டுமே நான் வெளிப்படுத்துவேன். ஆமேன். ஹல்லேலூயா.